மூதாட்டியை பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கி கொலை செய்த இளைஞர் கைது. எடப்பாடி அருகே வீட்டில் தனியாக இருந்த எண்பது வயதான மூதாட்டியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட அவரது உறவுக்கார இளைஞர் அவரை கொலை செய்த நிகழ்வு அரங்கேறியுள்ளது. எடப்பாடி அடுத்த ஆலச்சம்பாளையம் காளிகவுண்டன் கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த ரங்ககவுண்டர் மனைவி வள்ளியம்மாள். இந்த தம்பதிகளுக்கு நான்கு மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். வள்ளியம்மாளின் கணவர் இறந்துவிட்ட நிலையில் வள்ளியம்மாள் தனக்கு சொந்தமான வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். விவசாய கூலி வேலை செய்து வந்த வள்ளியம்மாள் வியாழன் அன்று இரவு வழக்கம் போல் சாப்பிட்டுவிட்டு படுக்க சென்ற நிலையில் சுமார் ஒன்பது மணி அளவில் அவர் வீட்டின் முன் அறையில் இரத்த காயங்களுடன் இறந்து கிடந்ததைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் இது குறித்து எடப்பாடி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பெயரில் நிகழ்விடவிற்கு விரைந்து சென்ற போலீசார் வள்ளியம்மாளின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை நடந்த நேரத்தில் வள்ளியம்மாளின் வீட்டிற்கு வந்து சென்றவர்கள் விவரம் குறித்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் ஆலச்சம்பாளையம் மாசி தெரு பகுதியைச் சேர்ந்த வள்ளியம்மாளின் மகள் சின்ன பொண்ணுவின் மருமகன் விக்னேஷ் குடிபோதையில் நேற்று முன்தினம் இரவு வள்ளியம்மாளின் வீட்டிற்கு வந்து சென்றது தெரிய வந்தது. இதனை அடுத்து விக்னேஷை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் போது மது போதையில் இருந்த விக்னேஷ் தனது பாட்டி முறையான வள்ளியம்மாள் வீட்டிற்கு சென்றதும் அங்கு அவரை பலவந்தப்படுத்தி பாலியல் தொந்தரவு செய்த நிலையில் அவர் சத்தம் போடவே அவரை தாக்கியதால் அவர் பலத்த காயமடைந்து உயிரிழந்ததையும் ஒப்புக்கொண்டார். இதனை அடுத்து அவரை கைது செய்த எடப்பாடி போலீசார் அவரிடம் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எடப்பாடி அருகே எண்பது வயதான தனது மூதாட்டியை கொடூர புத்தி கொண்ட பேரன் உறவுமுறை கொண்ட இளைஞரை பாலியல் தொந்தரவு செய்து கொலை செய்த நிகழ்வு பரபரப்பாக பேசி பொருளாகியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.